ராமேஸ்வரம் அடுத்துள்ள தங்கச்சிமடத்தில் நூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு துறைமுக திட்டப்பணியை முதல்வர் தொடங்கி வைத்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் பூமி பூஜை சனிக்கிழமை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள தங்கச்சிமடம் மீனவ பகுதியில் கடந்த எழுபது ஆண்டுகளாக தூண்டில் வளைவு துறைமுகம் அமைக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தூண்டில் வளைவு துறைமுகம் இல்லாத நிலையில் இவர்களின் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டு அங்கிருந்து மீன்பிடிக்க தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தங்கச்சிமடம் சூசையப்பர் பட்டணம் கடற்கரையில் நூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு துறைமுகம் அமைக்க தமிழ்நாடு முதல்வர் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி திட்டத்தை தொடங்கி வைத்தார். விரைவில் பணிகளை முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என ஒப்பந்ததாரரிடம் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து இந்த பணிக்கான பூமி பூஜை தங்கச்சிமடம் சூசையப்பர் பட்டணம் மீன் இறங்கும் தளத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆகியோர் பணியை தொடங்கி வைத்தனர். இந்த தூண்டில் வளைவு துறைமுகம் கடற்கரையிலிருந்து நூற்றி இருபது மீட்டர் நீளமும் ஆயிரத்தி முன்னூறு மீட்டர் சுற்றளவும் கொண்டுள்ளது. இதில் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் பாதுகாப்புடன் நிறுத்தி வைக்கப்படும். நாலுபனை பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கும் சாலை உள்ளிட்ட வசதிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. நிகழ்ச்சியில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செயற்பொறியாளர் கணபதி ரமேஷ், துணை இயக்குநர் கோபிநாத், உதவி இயக்குநர் தமிழ்மாறன், உதவி செயற்பொறியாளர்கள் குரு பாக்கியம் மற்றும் மீனவ சங்க தலைவர்கள் என் ஜே போஸ், தேவதாஸ், ஜேசுராஜா, சகாயம், எம்ரிட், ஆல்வின், நாட்டுப்படகு மீனவ சங்க தலைவர் எஸ் பி ராயப்பன் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
निर्मानुषेभ्यः उत्तम जिगाद्भेषसं तन्नो अस्तुत्तिपदे संचतुष्पदे।
மல்லிகை மறைக்குது.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
எடுத்துக்கிறேன்.
ஈ முன்னாடி சார், ஈ சார் முன்னாடி வாங்க சார்.
Okay okay.
இதுல எந்த இடத்துல
மெயின் ரோடு சார், மெயின் ரோட்லேருந்து வராங்க ஃபாரஸ்ட் இடம் சார். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் இருக்காங்க.
அது கொஞ்சம் நீங்க பேசி நம்ம இதுல கொஞ்சம் பேசி அதுக்கு என்ன தேவை அண்ணா மணி நீங்க பண்ணிருங்க.
ஆமாம் ஆமாம் சரி.